Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு பிப்ரவரி மாசம் ஆறாம் தேதி தை மாசத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நாம செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் எளிமையான முறையில நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு தை மாசத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே ஒரே நாள்ல காணாமல் போறதுக்கு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் படிப்படியா நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த முருகப்பெருமான் அறுபடை வீடுகளுக்கு சொந்தக்காரர், ஆறு முகம் கொண்டவர், ஆறு கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர். இப்படி இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானோட பல விதத்துல தொடர்பு உடையது. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு தேதி பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி. இந்த ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கிறது நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு உரியது. இந்த செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்தது. இப்படிப்பட்ட நாள்ல இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த நேர்மறை ஆற்றலை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் காணாமல் போகிறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரே ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவைப்படும். வேற எந்த பொருட்களுமே நமக்கு தேவைப்படாது. அதே மாதிரி இந்த வீடியோல முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மந்திரத்தை இன்னைக்கு நீங்க சொல்லணும். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். இப்ப நான் சொல்ல போற இந்த மந்திரத்தை இன்னைக்கு உங்க வீட்டுல பூஜை அறையில இருந்தும் நீங்க சொல்லலாம். கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க கோவில்ல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த மந்திரத்தை நீங்க தாராளமா சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கு. முருகாங்கிற சொல்லே ஒரு மந்திரம்னு சொல்லலாம். வாழ்க்கையில எண்ணிலடங்காத கஷ்டத்தையும் தடைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கு உறுதுணையா இருந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் தடைகளையும் தகர்க்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த ரெண்டு மந்திரங்களை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்ன ரெண்டு மந்திரம்னு பாத்தீங்கன்னா, தீராத நோய்கள் தீர்றதுக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மந்திரத்தை முதல்ல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா ரெண்டாவது மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் விரட்டி அடிக்கக்கூடிய மந்திரம்னே சொல்லலாம். நோய்கள் இருக்கிறவங்க நோய் தீர்றதுக்கான மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. மற்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க இன்னொரு மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இந்த ரெண்டு மந்திரத்தையும் இன்னைக்கு எந்த நேரத்துல சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம். சப்போஸ் இந்த மந்திரத்தை இன்னைக்கு சொல்ல முடியாதவங்க வேற எப்பெல்லாம் சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள்ல இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிக்கலாம். மத்தபடி டெய்லியுமே கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். ஆரம்பிக்கிறது மட்டும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி திதி, விசாக நட்சத்திரம் இந்த மாதிரியான நாட்கள்ல இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுக்கு ஆரம்பிங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா தொடர்ந்து டெய்லியும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இப்ப நான் சொல்ல போற ரெண்டு மந்திரத்துல ஏதாவது ஒரு மந்திரத்தை மட்டும் இன்னைக்கு நீங்க சொன்னா போதும். இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணிக்கிட்டு எப்பயும் நீங்க ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ தீராத நோய்கள் தீர்றதுக்கு நாம சொல்ல வேண்டிய அந்த முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நோய்கள் தீர்றதுக்கான மந்திரத்தை ரொம்ப நாளா ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாருக்குமே பயன்படணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சூரனை அழிச்ச முருகப்பெருமான் சூரனை மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர். இப்ப நான் சொல்ல போற இந்த மந்திரத்தை உடல்நிலை சரியில்லாதவங்க சொல்லலாம். இப்படி உடல்நிலை சரியில்லாதவங்களால சொல்ல முடியலன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இந்த மந்திரத்தை தாராளமா சொல்லலாம். உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு டம்ளர்ல தண்ணீரை வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வர வர ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தண்ணீரை உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு இருபத்தி ஏழு முறை டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை யாருக்கு உடல்நிலை சரியில்லையோ அவங்க கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லுங்க.
மத்தவங்களும் இந்த தண்ணீரை குடிக்கிறனால எந்த ஒரு தவறும் கிடையாது. சரி, இப்ப நாம ரெண்டாவது மந்திரத்தை பார்க்கலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையை ரெடி பண்ணிக்கிட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க கையில ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடியே நீங்க மஞ்சள் கலந்த தண்ணீர்ல அலசிட்டு ஈரம் இல்லாம தொடச்சி எடுத்துக்கிட்டு இந்த வழிபாட்டுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நமக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ நமக்கு தேவைப்படும். இப்போ அந்த ஒரு ரூபாய் நாணயத்துல நான் சொல்ற நம்பரை எழுதுங்க. அந்த நம்பர் உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்ல தெரியும், ஆறு ஆறு ஆறு. இந்த நம்பரை தனித்தனியா உச்சரிச்சுக்கிட்டே அந்த ஒரு ரூபாய் நாணயத்துல சின்ன சின்னதா நீங்க எழுதிக்கோங்க. நாம ஸ்கெட்ச் பேனாவை பயன்படுத்தி எழுதினா கூட அந்த ஒரு ரூபாய் நாணயத்துல இந்த ஆறுங்கிற நம்பர் அப்படியே தெளிவா தெரியாது. நீங்க எழுதுனதுக்கு அப்புறம் அது தெளிவா தெரியலைனாலும் பரவாயில்ல, அது அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல. இப்படி இந்த நம்பர் எழுதியிருக்கக்கூடிய இந்த காசை உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற முருகப்பெருமானுக்குரிய ஒரு வரி மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இந்த மந்திரம் பாத்தீங்கன்னா சிவபெருமான் முருகனுக்காக கொடுத்த மந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம வாழ்க்கைய தலைகீழா மாத்தக்கூடிய அந்த மந்திரம் என்னங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் நமோ குமாராய நமக. ஓம் நமோ குமாராய நமக. ஓம் நமோ குமாராய நமக. இந்த மந்திரம் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் எளிமையா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிவபெருமான் முருகனுக்காக அருளிய மந்திரம் தான் இது. ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. ஒன் not eight times நீங்க சொல்லுங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறமா முருகப்பெருமான் கிட்ட மனசார உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் கஷ்டம் இருக்கோ அது எல்லாமே சீக்கிரமா தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ உங்க கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க பூஜை அறையிலேயே ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க எப்ப முருகன் கோவிலுக்கு போறீங்களோ அப்போ முருகன் கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு ரூபாய் ஒரே நாள்ல உங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்தும். நாளைய நாள்லயே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கான வழி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா எல்லாருக்குமே நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.